சங்ககால பெண்பாற்புலவர்கள் யார் யார் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். அச்சியத்தை மகள் நாகையார், அச்சியத்தை மகள் நாகையார், ஔவையார். ஔவையார் உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஔவையார். அல்லூரர் நன்முல்லை, அல்லூரர் நன்முல்லை, ஆதிமந்தி. இந்த ஆட்டனத்தி ஆதிமந்தி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயல் படிச்சிருக்கேன். நான் படிக்கும்போது 7ஆம் வகுப்பில் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அவங்க தான் ஆட்டனத்தி ஆதிமந்தி, சரிங்களா? அந்த செயலுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வரும். அதனால தான் சொன்னேன் ஆதிமந்தி அப்படின்னு ஒரு பெண்பாற் புலவர் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. இளவெயினி, இளவெயினி, உப்பை குருவை, உப்பை குருவை, ஒக்கூர் மாசாத்தியார். இந்த பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒக்கூர் மாசாத்தியார். கரீனா கண்ணையார், கரீனா கண்ணையார். ஒரு சிலர் இந்த கரீனா அப்படின்னு சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடிகைகள் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே போயிருப்பீங்க. கரீனா கண்ணையார். கவியரசி, கவியரசி பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கவியரசி. கழார் கிரண் எயிற்றியார், கழார் கிரண் எயிற்றியார். கல்லில் ஆத்திரையார், கல்லில் ஆத்திரையார். காக்கை பாட்டினியார் நச்செள்ளையார், காக்கை பாட்டினியார் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, காக்கை பாட்டினியார்ன்ற பெண்பாற் புலவருடைய பெயர் காக்கை பாட்டினியார் நச்செள்ளையார். காமக்கனி பசலையார், காமக்கனி பசலையார். காரைக்கால் அம்மையார், காரைக்கால் அம்மையார் பேரும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, காரைக்கால் அம்மையார். காவர் பெண்டு பேரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, காவர் பெண்டு. களார் கீரநீற்றியார், களார் கீரநீற்றியார். குடப்புலவியனார், குடப்புலவியனார். குமிழி நாழல் நாப்பசலையார், குமிழி நாழல் நாப்பசலையார். குமிழி ஞாழல் நப்பசலையார், குமிழி ஞாழல் நப்பசலையார். குறமகள் இளவெயினி, குறமகள் இளவெயினி, குறமகள் குறியெயினி, குறமகள் குறியெயினி, குறமகள் இளவெயினியார், குறமகள் இளவெயினியார். கூகை கோழியார், கூகை கோழியார். தமிழறியும் பெருமாள், தமிழறியும் பெருமாள். தாயங்கண்ணி, தாயங்கண்ணி. நக்கண்ணையார், இந்த பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நக்கண்ணையார் அப்படின்ற பேர். நல்லிசை புலமை மெல்லியார், நல்லிசை புலமை மெல்லியார். நல்வெள்ளியார், நல்வெள்ளியார். நெட்டிமையார், நெட்டிமையார். நெடும்பள்ளியத்தை, நெடும்பள்ளியத்தை. பசலையார், பசலையார். பாரிமகளிர், பாரிமகளிர். பூங்கண்ணு திரையார், பூங்கண்ணு திரையார். பூங்கன் உத்திரையார், பூங்கன் உத்திரையார். பூதப்பாண்டியன் தேவியார், பூதப்பாண்டியன் தேவியார். பெண்மணி பூதியார், பெண்மணி பூதியார். பெருங்கோப்பெண்டு, பெருங்கோப்பெண்டு. பேய்மகள் இளவெயினி, பேய்மகள் இளவெயினி. பேயனார், இந்த பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பேயனார் அப்படின்னு, பேயனார். பேரையின் முறுவலர், பேரையின் முறுவலர், இந்த பேரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, பேரையின் முறுவலர். பொத்தியார், பொத்தியார். பொன்மணியார், பொன்மணியார். பொன்முடியார், பொன்முடியார். போந்தலை பசலையார், போந்தலை பசலையார்.
மதுவோலை கடையத்தார், மதுவோலை கடையத்தார். வெறிபாடிய காம கன்னியர், வெறிபாடிய காம கன்னியர். மார்பித்தியார், மார்பித்தியார். அதாவது பித்தன் அப்படின்னா ஆண்பாலை குறிக்கும், பித்தி அப்படின்னா பெண்பாலை குறிக்கும். அதான் மார்பித்தியார். மாரோக்கத்து நாப்பசலையார், மாரோக்கத்து நாப்பசலையார். முள்ளியூர் பூதியார், முள்ளியூர் பூதியார். முன்னியூ பூதியார், முன்னியூ பூதியார். வரந்துங்க ராமன் தேவியார், வரந்துங்க ராமன் தேவியார். ஒரு முளையாருத்தி, ஒரு முளையாருத்தி. வில்லிபுத்தூர் கோதையார், வில்லிபுத்தூர் கோதையார். வெண்ணி குயத்தியார், வெண்ணி குயத்தியார். இந்த பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, வெண்ணி குயத்தியார். வெள்ளி வீதியார், வெள்ளி வீதியார் பேரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. வெண்ணி குயத்தியார் பேரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, வெள்ளி வீதியார் பேரையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நான் 55 பெண்பாற்புலவர்கள் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன். இவங்கெல்லாம் சங்ககால பெண்பாற்புலவர்கள்.